Hi friends, welcome to our channel Kalams Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2க்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, டோர்னடோ இதோடைய கலைச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புயல், சூறாவளி, பெருங்காற்று. இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சூறாவளி அப்படின்றதான். ஸ்டோம் அப்படின்னா தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா புயல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதே வந்து டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? டெம்பஸ்ட்னா பெருங்காற்று. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கண்ணிற்கு காட்சி தராமல் காண்பதற்கு அரியனவாய் இருக்கும் மலர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. சொல்லி மலர், பாங்கர் மலர், ஆலமலர், ஆத்தி மலர். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஆலமலர். ஆலமலர் அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பலாமலர். இரண்டு மலரும் வந்து காண்பதற்கு அரியனவாய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து பூக்கள் பற்றின ஒரு இது வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து அதில் தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சொல்லி மலர்னு இருக்கும். சொல்லி மலர் என்ன அப்படின்னா எடுத்துக்காட்டு மலரும் அதுக்கு இருக்கும், அதுக்கு பேரும் இருக்கும். ஆனால் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்மளால் கண்டிப்பாக டக்குன்னு சொல்லிட முடியாது. சொல்லி மலரும் பாங்கர் மலரும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து ஆத்தி மலர் அப்படின்றது வந்து அத்தி மலர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அகவிதழ் முதலிய உறுப்புகள் இருந்து அவை புறத்தே காட்சிப்படாமல் உள்ளே பொழுதினுக்கும் மலர் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தி மலருக்கு ஒரு டெஃபினேஷனை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது இதழ்கள் எல்லாமே இருக்கும், ஆனால் டக்குன்னு வந்து அது என்ன பண்ணாது, நம்ம டக்குன்னு பார்த்தோன்னே அந்த புறத்தை அப்படின்னா வெளிப்படையாக வந்து தெரியாது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். தண்ணீர் குடம் இதில் எந்த வகையான வேற்றுமையானது இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை. இது எப்படி இரண்டாம் வேற்றுமை அப்படின்னா தண்ணீர் குடின்னு நீங்கள் சொல்லி பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நானே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தாகம் அடிக்குது அப்படின்னா என்கிட்ட யாராச்சும் வந்து சொல்லணும்னா எப்படி சொல்லுவாங்க? தண்ணீரை குடி. ஓகேங்களா? தண்ணி குடி அப்படின்னு சொல்லுவோம் பேச்சு வழக்கில். ஓகேங்களா? ஆனால் தண்ணீரை குடி அப்படின்றது தான் சரியான பொருளை தரும். அப்போ தண்ணீரை குடி அப்படின்னா தண்ணீரை ஐன்னு வருதா, அப்போ அந்த ஐ அப்படின்றது தான் இரண்டாம் வேற்றுமை உருபு. ஓகேங்களா? வேற்றுமை உருபுன்றது உங்களுக்கு தெரியும். மொத்தம் வந்து 8 வேற்றுமைகள் இருக்கும். 1 2 3 4 5 6 7 8. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு உருபுக்கும் லாஸ்ட் இதுக்கும் வந்து உருபு கிடையாது. ஓகேங்களா? ஆனால் அதுக்கு வேறு பெயர்கள் இருக்குது. இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன் தான், ஏற்கனவே கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. முதல் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா எழுவாய் வேற்றுமைனும், எட்டாவது பார்த்தோம் அப்படின்னா விழி வேற்றுமைனும் சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்த செகண்ட் இதுல இருந்து தான் ஐ, ஆள், கு, இன், அது, கண். ஓகேங்களா? இன், அது, கண். இதில் வந்து ஐன்றது வந்து எத்தனாவதுக்கு நேராக வந்து வருதுன்னு பாருங்கள். இரண்டாவதுக்கு நேராக தான் ஐன்றது வரும். ஓகேங்களா? ஸோ I என்னும் இருப்பு இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபு. ஓகேங்களா? ஸோ வந்து இது வந்து ஆன்சர் இரண்டாம் வேற்றுமை. ஏன் தண்ணீரை குடின்றது வருது, ஐன்றது வரனால இது இரண்டாம் வேற்றுமை உருபு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். அன்பு செல்வன் இதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் இரு பெயரொட்டு பண்பு தொகை. அன்பு செல்வன் ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? இரண்டு பெயர்கள் ஒட்டாக வந்துள்ளது. இரு பெயர் ஒட்டு அப்படின்னா ரெண்டும் சேர்த்து. ஓகேங்களா? இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னா அவன் அன்பானவன். ஓகேங்களா? செல்வன் என்பவன் அன்பானவன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக வந்து அது பண்பை குறிக்கிறதாக அந்த பெயர்லேயே அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ அன்பு செல்வன் அப்படின்னா அவன் வந்து அன்பை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செல்வனாக இருக்கிறான் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அப்போ பண்பையும் குறிக்கிறது, இரண்டு பெயர்களும் வந்திருக்கு, ஒட்டாக வந்துள்ளது. அப்போ இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. வினைத்தொகை அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா மூன்று காலத்தையும் காட்டுவதாக இருக்கும். இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்றது ஐ இருக்குது பார்த்தீங்களா? ஐ என்பதை வந்து என்ன பண்ணும், காமிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஓகே நெக்ஸ்ட் பாருங்க. ஐந்தாவது கேள்வி, கரும்பு தின்றான் இதில் எந்த வகையான வேற்றுமையானது இடம்பெற்றுள்ளது? இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை. கரும்பை தின்றான் அப்படின்னு வரணும். ஸோ வந்து இந்த இடத்துல ஐ அப்படின்றது வந்திருக்கு. ஐன்றது வந்து என்ன அப்படின்னா இரண்டாம் வேற்றுமைக்குரிய உருபு. இப்போ தான் வந்து நம்ம 8 வேற்றுமைக்குரிய உருபுகளும் பார்த்தோம். முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் மட்டும் உருபு கிடையாது. ஓகேங்களா? ஸோ கரும்பை தின்றான் ஐ வந்திருக்கு, இரண்டாம் வேற்றுமை. இதே வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஆள்னு வரணும். ஓகேங்களா? கரும்பால் அடித்தான். ஓகேங்களா? கரும்பு வச்சு சும்மா விளையாட்டு கடிப்பாங்களா, அப்போ கரும்பால் அடித்தான், மட்டையால் அடித்தான். ஓகேங்களா? கட்டையால் அடித்தான், அந்த மாதிரி ஆள் அப்படின்றது வந்திருக்கணும். இதே பார்த்தோம் அப்படின்னா வந்து இது நான்காம் வேற்றுமைக்கு பார்த்தோம் அப்படின்னா கூன்றது வரணும். ஓகேங்களா? அவனுக்கு கொடுத்தான், இவனுக்கு கொடுத்தான், கூ வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூ வரணும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. இடம்புரி புயல்கள் தாக்கும் நாடுகளில் பொருந்தாதது எது? America, Japan, Australia, China. Answer என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்திரேலியா அப்படின்றதா கரெக்ட். ஏன்னா இங்கே வந்து வலம்புரி புயல்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து என்ன அப்படின்னா அந்த புயல்கள் இருக்கும் பார்த்தீங்களா, வலம்புரி புயல், இடம்புரி புயல்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருப்பாங்க, தெரியும் தெரியும் அதில் இருக்கும். ஓகேங்களா? அமெரிக்கா, ஜப்பான், சீனா இது மூணுமே வந்து இடம்புரி புயல்கள். ஆஸ்திரேலியா அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஹவாய் தீவு ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வலம்புரி புயல்கள். அதுவும் ஆஸ்திரேலியாவில் குறிப்பிட்டு வந்து கிழக்கு கடற்கரை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள். பா சிங்காரம் அவர்கள் எழுதிய தலைப்பு எது? அதாவது அவர் ஒரு விரிவான பகுதியை வந்து நமக்கு எழுதி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த புதினத்துடைய தலைப்பு எது? புயலிலே ஒரு நாவாய், புயலிலே ஒரு படகு, புயலிலே ஒரு தோணி, பெருங்காற்றில் ஒரு தோணி. இதில் வந்து எந்த இது வந்து சரியானது கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா புயலிலே ஒரு தோணின்றதான் சரியானது. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. நேமி என்னும் சொல்லின் பொருள் என்ன? அகன்ற உலகம், வலம்புரி சங்கு, மலை, தூவி. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா வலம்புரி சங்கு அப்படின்றதான் சரியானது. அகன்ற உலகம் அப்படின்றதுக்கு வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா நனந்தலை உலகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதோடைய பொருள் தான் வந்து அகன்ற உலகம். ஓகேங்களா? இதே பார்த்தோம் அப்படின்னா வந்து தூவி அப்படின்றதுக்கு வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா தூவி. தூவி தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தூவி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் பாருங்க. எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். இது வரைக்கும் இருக்கிறதுல ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 4 ஆப்ஷன்ஸ், 4 கொஷின்ஸுமே வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ். இதுக்கு வந்து ஆப்ஷன்ஸே தேவையில்ல, பார்த்தோன்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கெஸ் பண்ணிடணும். ஓகேங்களா? ஏன்னா இவங்க எல்லாமே சிலபஸில் இருக்கக்கூடியவங்க. ஸோ தெளிவாக படிச்சுக்கோங்க. எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர் யார்? ஆன்சர் என்னன்றதை சொல்லிடுறேன். ஆன்சர் பாரதியார். நான் கொஷின் சொல்லும்போது ஆன்சர் கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக இருந்தால் நான் சொல்லும்போது ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. ஓகே, 10வது கேள்வி. உலக காற்று நாளானது எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? உலக காற்று நாளானது எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஜூன் 15. ஓகேங்களா? உலக காற்று நாளானது ஜூன் 15 கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஷின், ஹிப்பாலஸ் என்னும் பெயர் கொண்ட கிரேக்க மாலுமி பருவக்காற்றின் உதவியினால் நடுக்கடல் வழியாக எந்த துறைமுகத்திற்கு விரைவில் பயணம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய வழியை வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. யார் அப்படின்னா ஹிப்பாலஸ் அப்படின்றது. ஹிப்பாலஸ் பருவக்காற்றுன்னு கூட சொல்லுவோம். ஸோ அந்த பருவக்காற்று அடிக்கும்போது வந்து கரெக்டான டைமில் வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு துறைமுகத்துக்கு ஈஸியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருப்பாங்க. எந்த துறைமுகம் அப்படின்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம், ஆப்ஷன்ஸ் இல்லை, இதுக்கு வந்து நம்ம டேரெக்டாக தான் ஆன்சர் பண்ணணும். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா முசிறி துறைமுகம்.
ஓகே, இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, முசிறி துறைமுகம் அப்படின்றது சேரனுடைய துறைமுகமா, சோழர்களுடைய துறைமுகமா, இல்லை பாண்டியர்களுடைய துறைமுகமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, 12வது கேள்வி. இப்போ 11 கேள்விகள் பார்த்துருக்கோம். 12வது கேள்வி, மூச்சு பயிற்சி உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் என கூறியவர் யார்? மூச்சு பயிற்சி உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என கூறியவர் யார்? யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா திருமந்திரத்தில் வந்து எழுதியுள்ள திருமூலர் அவர்கள் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இதை சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து இந்த மூச்சு பயிற்சி இதெல்லாமே வந்து பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து திருமந்திரம் அப்படின்ற நூலில் திருமூலர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. திருமூலர் தான் வந்து நம்ம ஆதிசித்தர்னு சொல்கிறோம். ஆதிசித்தராக அறியப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 டைம் வந்து ரிப்பீட்டட் கொஷின் இது. ஸோ வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சித்தர்கள் வந்து எப்படியும் வந்து எப்பயுமே ஒரு கொஷின் ரிப்பீட்டடாகவே வந்துட்டு இருக்கோம். நம்ம சித்தர்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஏன்னா அது 11th தமிழில் இருக்குது. ஒரு சில புக்கில் வந்து 8 இயல்கள் தான் இருக்கும், ஆனால் அது 9வது இயலில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து அதனால தான் நம்ம அதுக்கு வீடியோ கொடுத்துருவோம். தேவையானவங்க அதை பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வந்து ஃப்ரீ டைமில் கூட எடுத்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சித்தர்கள்லேருந்து கொஷின் வரும். ஓகேங்களா? அது வந்து வரும்னு தெரிஞ்சும் அந்த சாப்டர் ஒமிட் பண்ணிட்டு போகாதீங்க. ஓகேங்களா? நல்லா படிங்க. ஓகே, இப்போ 12 கேள்விகள் முடிஞ்சு 13லேருந்து 15 வரைக்கும் நம்ம வந்து எப்பயுமே என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் கேட்போம். 13, 14, 15. ஓகேங்களா? இந்த லெசனில் இல்லாத கொஷின்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் 3 கொஷின் தெரிஞ்சுக்கணும்னு கேட்போம். ஸோ அந்த கொஷின்ஸ் வந்து இப்போ பார்க்கலாம்.
13வது கேள்வி, கார் 40 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். கார் 40 என்னும் நூலின் ஆசிரியர் யார்? 13வது கேள்வி, கார் 40 என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அடுத்த கேள்வி 14வது கேள்வி, கார் 40 நூலின் ஆசிரியருடைய காலம் என்ன? கார் 40 என்னும் நூலின் ஆசிரியரின் காலம் என்ன? 15வது கேள்வி, கார் 40ல் எத்தனை பாடல்கள் மொத்தம் உள்ளது? கார் 40 நூலில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளது? ஓகே, இப்போ வந்து 3க்குரிய ஆன்சர் சொல்லிடுறேன். நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. கார் 40 என்னும் நூலின் ஆசிரியர் பார்த்தோம் அப்படின்னா மதுரை கண்ணன் கூத்தனார் அப்படின்றவர் தான் வந்து கார் 40 என்னும் நூலின் ஆசிரியர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இப்போ எப்படி அதை ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, காரை வந்து வாங்கணும் அப்படின்னா கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். அப்போ கண்ணும் கருத்துமா, அப்போ கண்ணும் அப்படின்னா கண்ணன் கூத்தனார் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? காலம் பார்த்தோம் அப்படின்னா 5ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? காலம்னு பார்த்தோம்னா 5ஆம் நூற்றாண்டு. கார் 40ன்னு முடியுது. ஸோ 40 அப்படின்னா அடுத்தது 50ன்னு வரணும். ஸோ 5ன்னு வர மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து 5ஆம் நூற்றாண்டுன்றது ஈஸியாக ஞாபகத்துக்கு வந்துடும். ஓகேங்களா? அடுத்து 15வது கேள்வி என்ன கேட்டு போனால், இதில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு கேட்டுருவோம். கார் 40ன்னு முடியுது. ஸோ 40ன்னு முடியும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அதில் 40 வெண்பாக்கள் உள்ளது. ஓகேங்களா? எத்தனை பாடல்கள்னா 40 வெண்பாக்கள் உள்ளது. ஓகேங்களா? ஓகே, 15 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்க, உங்களோட நேம் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு டெலிகிராம் சேனலில் உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.